இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுதந்திர பாரதத்தின் முதல் விடியல், நாடெங்கும் சுதந்திர காற்று. டெல்லி தொடங்கி நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் முந்தைய இரவு முழுவதும் சுதந்திர கொண்டாட்டங்கள் களை கட்டியது. சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் ஆனந்த சுதந்திரத்தை பெற்ற மகிழ்ச்சியில் உற்சாகமாக இருந்தனர். அன்றைய காலை நாளிதழ்களில் எல்லாம் முதல் பக்கம் பெரிய செய்தியாக India சுதந்திரமடைந்த செய்தி வெளிவந்தது. கல்கத்தா அமைதியாக விழித்தது. கலவரமோ வன்முறைகளோ நடக்கவில்லை. 3 நாட்களுக்கு முன் கண்ணில் பட்ட இந்துக்களை எல்லாம் வெட்டி சாய்த்த முஸ்லிம்கள் அதிசயமாக இந்துக்களை கட்டித் தழுவி சுதந்திர வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பாலியகாட்டில் காந்தி தங்கியிருந்த ஹதரி மஞ்சிலுக்கு மக்கள் வந்த வண்ணம் இருந்தனர். ஏற்கனவே ஆகஸ்ட் 15ஆம் தேதி முழுவதும் உண்ணா நோன்பு கடைபிடிக்கப் போவதாக காந்தி அறிவித்திருந்தார். இந்தியாவின் தகவல் ஒலிபரப்புத்துறை அதிகாரிகள் காந்தியிடம் சுதந்திர தின செய்தியை பெற வந்தனர். அவர்களிடம் சொல்வதற்கு எந்த செய்தியும் இல்லை என்று காந்தி உறுதியாக கூறிவிட்டார். காந்தியை நேரில் வந்து சந்தித்த மேற்கு வங்க ஆளுநர் ராஜாஜி கல்கத்தா அமைதியாக இருப்பதாக தெரிவித்தார். டெல்லியில் 9 மணிக்கு இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக மவுண்ட் பேட்டனுக்கு சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி ஹரிலால் ஜெய்கிஷன் தாஸ் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதன் பிறகு டெல்லி கவுன்சில் மாளிகையில் அசோக சக்கரம் பொறிக்கப்பட்ட மூவர்ண கொடியை முதல் முறையாக முதல் பிரதமர் நேரு ஏற்றினார். தேசிய கீதம் முடிவாகாத நிலையில் வந்தே மாதரம் முழக்கம் விண்ணை பிளந்தது. அதே நேரம் மும்பையில் எந்த சுதந்திரத்திற்காக அந்தமான் தனிச்சிறையிலும் பின் வீட்டு காவலிலும் 15க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் நாட்டின் சுதந்திரத்திற்காக பல்வேறு துன்பங்களை அனுபவித்த விநாயக் தாமோதர் சாவர்கர் காலை கண் விழித்ததிலிருந்து தண்ணீர் கூட அருந்தாமல் மிகவும் சோகமாக காணப்பட்டார். அவர் மிகவும் நேசித்த பாரதம் துண்டாடப்பட்டது அவர் நெஞ்சில் முள்ளாக தைத்திருந்தது. தகுதியற்றவர்களின் கையில் பாரதத்தின் ஆட்சி அதிகாரம் போனது அவருக்கு வருத்தமாகவே இருந்தது. இந்து மகாசபையை சேர்ந்த பலரும் அவரை பார்க்க வந்திருந்தனர். அவர்கள் முன்னிலையில் புரட்சி வீரர் சாவர்கர் 2 கொடிகளை ஏற்றினார். ஒன்று அகண்ட பாரதத்தின் காவிக்கொடி, மற்றொன்று சுதந்திர இந்தியாவின் மூவர்ண கொடி. இரு கொடிகளுக்கும் மலர்களை தூவி வணங்கினார். மாலை 4:30 மணிக்கு நேரு India கேட் மைதானத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்க தேசிய கொடியை ஏற்றினார்.
மழை பெய்து நின்ற நிலையில் வானில் ஒரு அழகான வானவில் அலங்காரமாக தோன்றியது. அந்த வானவில் தேசிய கொடியின் மேல் ஒரு மகுடமாக விளங்கியது. இந்நிலையில் டாக்டர் அம்பேத்கரின் முழு மக்கள் தொகை பரிமாற்ற திட்டத்தை காங்கிரஸ் நிராகரித்த காரணத்தால் சுதந்திரத்திற்கு பின் பாகிஸ்தானை விட இந்தியாவில் அதிக அளவில் முஸ்லிம்கள் இருந்தனர். இதனால் நாட்டின் பல பகுதிகளிலும் இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்தன. லாகூரிலிருந்த பஞ்சாப் எல்லை படை தலைமையகம் முஸ்லிம்களால் முற்றிலுமாக எரித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இன்னமும் காஷ்மீர் இந்தியாவுடன் சேராமல் இருந்தது. நிஜாம் ஆட்சியிலிருந்த ஹைதராபாத்திலும் இந்துக்கள் கடும் கொடுமைகளை சந்தித்தார்கள். கோவா போர்த்துகீசியர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. அதேபோல் பாண்டிச்சேரியும் சந்தர் நகரும் இந்தியாவுடன் இணையவில்லை. நேருவின் பிடிவாத கொள்கையால் கான் அப்துல் கபார்கான் கட்டுப்பாட்டிலிருந்த வடமேற்கு எல்லைப் பகுதியும் இந்தியாவுடன் சேராமல் இருந்தது. புதிய சகாப்தத்துக்கு அடியெடுத்து வைக்கும் நேரத்தில் இந்தியாவின் பாதுகாப்புக்கே அச்சுறுத்தல் நிறைந்திருந்தது. சுதந்திர India பலவீனமான நிலையில் இருந்தது. தேச பிரிவினைக்கு பின் இந்தியாவின் எல்லைகளை கொண்ட வரைபடம் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதியே தயாராகிவிட்டது. பிறகு ஆகஸ்ட் 17ஆம் தேதி இந்தியாவின் வரைபடம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. விடுதலை கிடைத்த மூன்றாவது நாளிலிருந்து இந்தியாவில் முஸ்லிம்கள் வன்முறை வெறியாட்டம் கட்டுக்கடங்காமல் போனது. 3 மாதங்கள் இஸ்லாமியர்களின் வன்முறைகளை கட்டுப்படுத்த முடியாமல் நேருவின் அரசு திணறியது. காபாலி பழங்குடியினர் என்ற பெயரில் பாகிஸ்தான் ராணுவம் காஷ்மீர் மீது படையெடுத்து காஷ்மீரின் சில பகுதிகளை ஆக்கிரமித்தது. 1948 ஜனவரி 30ஆம் தேதி காந்தி படுகொலை செய்யப்பட்டார். ஜூன் மாதம் தன் பணி முடிந்து மவுண்ட் பேட்டன் இங்கிலாந்துக்கு திரும்பினார். தொடர்ந்து செப்டம்பர் 11ஆம் தேதி ஜின்னா காலமானார். அதே ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி இராணுவ நடவடிக்கையின் மூலம் ஹைதராபாத் சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. தேச பிரிவினையின் தாக்கம் இன்று வரை தொடர்கிறது. அதன் ஒரு பகுதியாக எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தொடர்கிறது. சுதந்திர India என்று பெருமை பேசும் போதெல்லாம் தேச பிரிவினையின் கொடூரங்களையும் நினைவில் கொள்ள வேண்டியது ஒவ்வொரு இந்தியனின் கடமையாகும்.